அத்தியாயம் நூற்று பதினான்கு அசாதாரண சண்டைகள் பாகம் இரண்டு. லின் ஷினின் கையில் இருந்த நெருப்பு மேகக்கல், அவனிடம் திரவ ஆன்மீக சக்தி இருந்தது போன்ற அம்சங்கள் அவனது குறைந்த நிலை பாதுகாப்பு மந்திரங்களை பல மடங்கு பயனுள்ளதாக்கின. இதனால் அவனது ஆன்மீக சக்தி மிக மெதுவாகவே செலவானது. சிமாஷின் அவனது பாதுகாப்பை உடைப்பது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. நில்! இந்த நேரத்தில் நடுவர் உரத்த குரலில் அழைத்தார். இருவரையும் திக்குமுக்காடச் செய்தார். போட்டி முடிந்தது. வெற்றியாளர் சிமா ஷின். என்னது? லின் ஷின் அவசரமாக எதிர்ப்பு தெரிவித்தான். எப்படி அவன் ஜெயித்தான்? நடுவரே, அவன் என் பாதுகாப்பை உடைக்கவில்லை என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? நடுவர் அவனை கோபமாக பார்த்து, நீதான் பாதிரியா அல்லது அவன்தானா பாதிரி? பத்து நிமிடம், தெரியாதா உனக்கு? நீங்கள் இரண்டு அசாதாரண ஆட்களும் சீக்கிரம் கீழே செல்லுங்கள். ஹீக். லின் ஷின் இறுதியில் தனது எதிரி ஒரு பாதிரி, போர்வீரன் இல்லை என்பதை நினைவுகூர்ந்தான். பத்து நிமிட காலக்கெடு முடிந்துவிட்டது. ஆனால் அவன் தற்காத்து கொண்டிருக்க எதிரிதான் தாக்குபவன். சிமாஷின் உடனடியாக நடந்ததை உணர்ந்து எந்த தயக்கமும் இல்லாமல் சத்தமாகச் சிரித்தான். வஹாஹா, முட்டாளே, பெரிய அண்ணா ஒரு பாதிரி. பக்கமாகச் செல்லும்போது சிமா ஷின் லின் ஷினின் பாவனையையும் பேச்சையும் இமிட்டேஷன் செய்து தனது திடமான பின்புறத்தை வளைத்து, பெரிய அண்ணாவிடம் மருந்துகள் இருக்கு, பெரிய அண்ணாவிடம் மருந்துகள் இருக்கு என்றான். ஓய்வறையில் இருந்த மற்ற எட்டு பேருக்கும் சிரிக்கவா அழவா என்று தெரியவில்லை. என்ன ஒரு கோமாளி! ஆனால் அவர்களுக்கு மிகவும் புரியாத விஷயம் லின் ஷின் ஏன் எந்த தாக்குதல் மந்திரத்தையும் பயன்படுத்தவில்லை என்பதுதான். லீ ஷினுக்கு மட்டுமே அதை பற்றி ஒரு யோசனை இருந்தது. ஏ ஹுவாவின் வார்த்தைகள் அவளுக்கு நினைவிருந்தது, இந்த லின் ஷின் பெரும்பாலும் தாக்க முடியாது என்று. கையேர் எதிரி லீ ஷின். அடுத்த போட்டி கையேர் எதிரி லீ ஷின். இரு தரப்பினரும் உள்ளே வரலாம். நடுவர் ஒரு பயங்கரமான உணர்வோடு அடுத்த போட்டியின் தொடக்கத்தை அறிவித்தார். சிறிதும் தாமதிக்கவில்லை. கையேரை பார்த்த லீ ஷின் மிகவும் சங்கடப்பட்டாள். இந்த மென்மையான இளம் பெண் பார்வையற்றவள். அப்படியானால் எப்படி அவளால் சண்டையிட முடியும்? கையேர், நாம் மேடைக்கு போக வேண்டும். லீ ஷின் ஏற்கெனவே முடிவெடுத்துவிட்டாள். ஆரம்பகட்ட போட்டிகளில் வென்றது அவளது அதிர்ஷ்டம். அதோடு ஒரு நல்ல தரவரிசையை நோக்குவது முடியாத காரியம். முதல் பதினாறு இடங்களுக்குள் வருபவர்களுக்கு மட்டுமே ஒரு வெகுமதி கிடைக்கும். ஆனால் அந்த குழுவிலிருந்து அதைச் செய்வது எளிதல்ல. இப்படி இருக்கையில் அவள் அதை விட்டுவிடுவதே நல்லது என்று நினைத்தாள். தனது தம்பிக்கும் அதை புரிய வைத்தாள். இதனை பற்றி யோசித்துக் கொண்டே அவள் கையேரின் மூங்கில் கைத்தடியை பிடித்து அவளை ஸ்டேடியத்திற்கு அழைத்துச் சென்றாள். இரு தரப்பினரும் நேராக நின்றனர். நடுவர் பில்லர்களை உயர்த்தி அசாசின்கள் தங்கள் திறமையை காட்ட அனுமதிக்கப் போற தருணத்தில் கையேர் திடீரென்று, வேண்டாம், நான் இந்த போட்டியை விட்டுக் கொடுக்கிறேன் என்றாள். டங். லீ ஷின் உடனடியாக அதிர்ந்தாள். சின்ன சகோதரி கையேர், நீ. கையேர் அமைதியாக தலையை அசைத்தாள். லீ ஷினை பார்த்தாள். அவளது கையில் இருந்த மூங்கில் கைத்தடி தரையில் பட்டு அவள் அதை சத்தமில்லாமல் விட்டுவிட்டாள்.
லீ ஷின் அவசரமாக அவளை பின்தொடர்ந்தாள். ஆம், சண்டையிடாமல் ஜெயிப்பது நல்லதுதான், ஆனால் சற்று தடுமாறிய காலடிகளுடன் சென்ற கையேரை பார்க்கும்போது அவளுக்கு மிகவும் மனமில்லாமல் இருந்தது. சின்ன சகோதரி கையேர். லீ ஷின் அவளது கையை பிடித்தாள். நீ விட்டுக் கொடுக்க வேண்டியதில்லை, நான் எப்படியும் முதல் பதினாறு இடங்களுக்குள் வர முடியாது. கையேர் மெதுவாக புன்னகைத்தாள். அது உனது சொந்த முயற்சி, நீ நிச்சயம் முடியாது என்று சொல்ல முடியாது, சரியா? சென் இங்கேர் எதிரி வாங் யுவான் யுவான். இரண்டாவது குழுவின் கடைசி இரண்டு போட்டிகள் அசாதாரணமாக முடிந்த நிலையில், போர்வீரன் அரங்கில் மூன்றாவது குழுவிலும் ஒரு அசாதாரண சண்டை நடக்கப் போகுது. அடுத்த போட்டி சென் இங்கேர் வாங் யுவான் யுவான், நீங்கள் நுழையலாம். லாங் ஹாஃப் சென்னின் போட்டி முடிந்த பிறகு அவன் புறப்பட்டு கையேருக்காக காத்திருக்கத் தயாராகிக் கொண்டிருந்தான். ஆனால் மேடையில் இருந்த இரண்டு பெண்களை பார்த்ததும் அவன் உடனடியாக நின்றான். மேடையில் இருந்த இரண்டு பேரும் அவன் முன்பு பார்த்த அவன் கவனத்தை ஈர்த்த இரண்டு பெண்கள்தான். சென் இங்கேர் ஒரு சிறிய பெண், மிகவும் பலவீனமாக தோற்றமளிக்கும் ஒரு குட்டி பெண். வாங் யுவான் யுவான் ஒரு பெரிய பெண், தனது முதுகில் ஒரு கேடயத்தை சுமந்திருந்தாள். பாங்! வாங் யுவான் யுவான் தனது கனமான கேடயத்தை தரையில் போட்டாள். ஒரு பலத்த சத்தம் கேட்டது. கேடயம் தரையில் பட்டதால் மண் அதிர்ந்தது. இந்த கேடயத்தின் சக்தி அதன் அளவை பொறுத்தது மட்டுமல்ல என்பது தெளிவாக தெரிந்தது. சென் இங்கேர் திடுக்கிட்டு அவளது உடல் அதிர்ந்தது. வாவ் அக்கா, உங்க கேடயம் ரொம்ப கனமா இருக்கு. வாங் யுவான் யுவான் மெதுவாக புன்னகைத்து அவளிடம், ஆன்மீக ஆலயத்தின் குட்டி பெண்ணே, அடுத்த நிமிடம் நீ கவனமாக இருக்கணும். அது முடியாவிட்டால் விட்டுக்கொடு. சென் இங்கேர் பயந்து போனவள் போல இந்த பிரம்மாண்டமான கேடயத்தை பார்த்து தொடர்ந்து தலையசைத்தாள். போட்டி தொடங்கலாம், நடுவர் அறிவித்து அதே நேரத்தில் பின்வாங்கினார். வாங் யுவான் யுவான் தனது பெரிய கேடயத்தை இடது கையில் ஏந்திக் கொண்டு சண்டை நிலைக்கு வந்தாள். தனது இரண்டு கால்களையும் வேகமாக அசைத்து உடனடியாக சென் இங்கெரை நோக்கி பாய்ந்தாள். அவளது வேகம் மிகவும் அதிகமாக இருந்தது. தாக்க ரக நைட்ஸ் தங்கள் தாக்குதல் திறனை பயன்படுத்துவதை ஒப்பிடலாம். அவளது கேடயத்தில் அவளது கையில் ஒரு தீவிரமான நீல ஒளி பரவியது. வாங் யுவான் யுவானின் மின்னல் போன்ற தாக்குதலை எதிர்கொண்ட சென் இங்கேர் பீதியடையவில்லை. அவளது கைகள் இணைந்து ஒரு அசைவுடன் ஒரு பெரிய படிகப் பந்து உடனடியாக அவளது உள்ளங்கையில் தோன்றியது. பஸ் என்ற சத்தத்துடன் இந்த படிகப் பந்தைச் சுற்றி ஒரு மென்மையான ஆற்றல் அலைந்து கொண்டிருந்தது. அலை போன்ற ஆன்மீக ஆற்றல் அலைகள் விரைவாக பரவின. வாங் யுவான் யுவான் வேகமாக வந்தாலும் அது ஆன்மீக ஆற்றல் வெளிப்படும் வேகத்தை விட வேகமாக இல்லை. சென் இங்கெரைச் சுற்றியிருந்த அலைகள் பத்து மீட்டருக்கு பிறகு அவளது பாதையை தடுத்தன. ஆ ஏய்! வாங் யுவான் யுவான் சத்தமாக கத்தினாள். கையில் இருந்த கேடயத்தை உயர்த்தி அதன் கூர்மையான முனையை முன்னோக்கிச் சுட்டினாள். ஆச்சரியப்படும் வகையில் அவள் கையை அசைத்து கேடயத்தை தன் தலைக்கு மேலே ஒரு கோடாரி போல உயர்த்தி கண்ணுக்கு தெரியாத பாதுகாப்பு திரையை நோக்கி பலமாக இறக்கினாள்.
பஃப் என்ற லேசான சத்தத்துடன் சென் இங்கெரின் பாதுகாப்பு பஞ்சு போல துளைக்கப்பட்டது என்று வாங் யுவான் யுவான் உணர்ந்தாள். இந்த தாக்குதல் உண்மையில் நிறுத்தப்படவில்லை, ஆனால் ஒரு பஞ்சு போன்ற மென்மையான உணர்வு அவளை பிணைத்தது. உடனடியாக ஒரு மென்மையான மீள்விசை அவளில் உருவாக்கப்பட்டு அவளையும் அவளது கேடயத்தையும் சேர்த்து பின்னுக்கு தள்ளி அவளை தரையில் நிலையாக விழச் செய்தது. இது எப்படி நடந்தது? வாங் யுவான் யுவானின் கண்களில் ஒரு குழப்பமான பார்வை இருந்தது. கடந்த காலத்தில் அவள் மந்திரவாதிகளுடன் சண்டையிட்டாள், ஆனால் ஒரு சம்மனருடன் சண்டையிடுவது இதுவே முதல் முறை. இந்த நுட்பங்களை அவள் முதல் முறையாக பார்த்தாள். முதல் பார்வையில் பாதிப்பில்லாமல் தெரிந்த சென் யிங்கேர் உண்மையில் சமாளிப்பதற்கு அவ்வளவு எளிதானவள் இல்லை. சென் யிங்கேர் வாங் யுவான் யுவானை சற்றும் பார்க்காதது போலத் தோன்றினாள். அவளது இரண்டு கண்களும் அவளது படிகப் பந்தின் மேலே இருந்த மனித தலை அளவிலான பெரிய மோதிரத்தை பார்த்து கொண்டிருந்தன. ஒரு மென்மையான நீல நிற ஒளி அவளது படிகப் பந்திலிருந்து பரவி, திடீரென்று அவளுக்கு முன்னால் தரையில் ஒரு மெல்லிய நீல நிற ஹெக்ஸாகிராம் தோன்றியது. தரையில் எப்போதும் அலைந்து கொண்டிருந்த அவளது ஆன்மீக சக்தி மிக மென்மையான அதிர்வை வெளியிட்டது. ஆனால் இந்த மெல்லிய நீல ஹெக்ஸாகிராம் உடனடியாக தோன்றியது. அதே நேரத்தில் சென் யிங்கெரின் முகம் வெளிறியது. அவளது உடல் சரிந்து விழும் நிலையில் இருந்தது. உடனடியாக தொடர்ந்து இந்த ஹெக்ஸாகிராமின் நடுவிலிருந்து ஒரு வாயில் உயர்ந்தது. இந்த வாயில் மிகவும் அழகாக இருந்தது. ஆறு புள்ளி ஐந்து மீட்டர் அகலம், பதிமூன்று மீட்டருக்கும் அதிகமான உயரம். அது தரையிலிருந்து தோன்றியதும் எண்ணற்ற ஒளிக்கதிர்கள் தோன்றியது போல தெரிந்தது. உற்சாகமாகச் சுற்றி கொண்டிருந்தது. எண்ணற்ற விலங்குகளின் ஒலிகளும் கேட்கக் கூடியதாக இருந்தது. பூச்சிகளின் சத்தம், பறவைகளின் சத்தம், நாய்களின் குரைப்பு, புலிகளின் சீறல், டிராகன்களின் கர்ஜனை மற்றும் எண்ணற்ற உயிரினங்களின் ஒலிகள் இந்த ஸ்டேடியத்தின் நடுவில் ஒலித்தது. அந்த அற்புதமான வாயிலை சுற்றி எண்ணற்ற சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. அவை மாயாஜால விலங்குகளின் சிற்பங்கள் போல தோன்றின. இந்த மாயாஜால விலங்குகள் அனைத்தும் மிகவும் உற்சாகமாக தோன்றின. ஆனால் இந்த மாயாஜால விலங்குகளை அடையாளம் காண முடியவில்லை. வாயிலைச் சுற்றிலும் ஒரு வெளிர் நீல நிற ஆயுதம் தோன்றியது. அதைச் சுற்றிலும் ஒரு அடர் பச்சை நிற ஒளியை உமிழ்ந்தது. உயிரின அழைப்பு வாயில். தூரத்தில் நடுவர் இந்த கருத்தை கூறினார். சென் யிங்கெரின் முகத்தில் ஏற்பட்ட பெரிய மாற்றங்களை பார்த்து லாங் ஹாஃப் சென்னும் கண்களை அகல விரித்தான். இவ்வளவு அற்புதமான காட்சியை அவன் முதல் முறையாக பார்த்தான். அதை முந்தைய பெயர் பட்டியலுடன் தொடர்புபடுத்தினான். அப்போதுதான் அவனுக்கு ஆன்மீக ஆலயத்தின் ஒன்று சம்மனர் தன் குழுவில் இருக்கிறார் என்பது புரிந்தது. அது அவனுக்கு எந்த வகையிலும் வயதில் மூத்தவள் என்று தோன்றாத இந்த குட்டி பெண்ணா? அவள் குறைந்தது ஐந்தாவது படிநிலையில் இருக்கிறாள் என்பது தெளிவாகத் தெரிந்தது. ஆக மொத்தத்தில் உயிரின அழைப்பு வாயில் என்றால் என்ன?
போர்க்களத்தின் நடுவில் இருந்த வாங் யுவான் யுவான் தான் சந்தேகமில்லாமல் மிகவும் பதட்டமாக இருந்தாள். தாக்க சிறிதும் பொறுமையற்றவள் போல அவள் மெதுவாகச் சுருண்டு கொண்டாள். அவளது உடலைச் சுற்றி ஒரு தீவிரமான கொடுங்கோல் அலை பரவத் தொடங்கியது. ஒரு வலுவான நீல பச்சை ஒளி அவளது உடலையும் அவளது கையில் இருந்த கேடயத்தையும் மூடியது. எவரும் பார்க்காத விஷயம் என்னவென்றால், அவளது இடது கையில் ஒரு பெரிய ரத்தினம் தோன்றியது. அதற்கு என்ன மர்மமான பயன்பாடு இருக்கும்? திறப்பாய், உயிரின அழைப்பு வாயிலே. அனைத்து உயிரினங்களும் என் அழைப்பிற்கு கீழ்ப்படியட்டும், என்னிடம் திரும்பு, என் தோழனே. சென் யிங்கெரின் மெல்லிசையான குரல் போர்க்களத்தின் நடுவில் ஒலித்தது. உடனடியாக இந்த உயிரின அழைப்பு வாயிலிலிருந்து ஒரு வெள்ளை கணம் தோன்றியது. ஒரு வெள்ளை கதிரை வெளியேற்றி வாயிலிலிருந்து வெளியே வந்தது. வாங் யுவான் யுவானின் கையில் இருந்த பிரம்மாண்டமான கேடயம் உயர்த்தப்பட்டது. அவளது மறு கையில் இருந்த ரத்தினத்தை தனது கேடயத்தின் ஒன்பது துளைகளில் ஒன்றில் நுழைக்க அவள் தயாரானாள். ஆனால் அடுத்த கணம் அவள் தனது கையின் அசைவை நிறுத்தி வாயை அகலத் திறந்தாள். முற்றிலும் நம்ப முடியாத காட்சியை பார்த்து. அவள் மட்டுமல்ல, நடுவரும் மற்ற போட்டியாளர்களும் லாங் ஹாஃப் சென்னும் கூட அதே பதிலை கொண்டிருந்தனர். அனைவரும் வாயை அகலத் திறந்து தங்கள் கண்முன் இருந்த காட்சியைக் கண்டு நம்பத் துணியவில்லை. ஆம், இது மிகவும் நம்ப முடியாத காட்சி. இந்த பெரிய உயிரின அழைப்பு வாயிலிலிருந்து ஒரு சமன் செய்யப்பட்ட விலங்கு தோன்றியது. ஆனால் அதன் உடலுக்கும் உயிரின அழைப்பு வாயிலின் அளவுக்கும் இடையே ஒரு பெரிய வித்தியாசம் இருந்தது. மே சமன் செய்யப்பட்ட விலங்கு மெதுவாக ஒலி எழுப்பியது. அதன் மென்மையான சிறிய உருவம் சற்று அசைந்தது. அது சுற்றியுள்ள சூழ்நிலைக்கு பயந்ததாக தோன்றியது. சுற்றித் திரும்பி அது எதிர் திசையில் ஓடியது. சென் யிங்கெருக்கு முன்னால் வந்து அது துள்ளி துள்ளி வந்தது, பாதுகாப்பு தேடுவது போல. சரியாகச் சொன்னால் அது ஒரு குட்டி ஆட்டுக்குட்டி, ஒரு அடி கூட உயரம் இல்லாத குட்டி ஆட்டுக்குட்டி. அதன் மென்மையான மற்றும் சுருள் கம்பளி தோற்றம் குறிப்பாக அழகாக இருந்தது. இரண்டு நீர் நிறைந்த குட்டி கண்கள் இமைத்தன. அது பால் குடிக்க விரும்புவது போலத் தோன்றியது. சென் யிங்கெரின் முகத்தை பார்த்தால் அவளுக்குச் சிரிக்கவா அழவா என்று முற்றிலும் தெரியவில்லை. அதை தன் கைகளில் ஏந்திக் கொண்டு கால்களை மிதித்து, என்ன ஒரு துரதிர்ஷ்டம், எனக்கு துரதிர்ஷ்டம், நான் விட்டுக் கொடுக்கிறேன் என்றாள். பிரம்மாண்டமான உயிரின அழைப்பு வாயில் மெதுவாக தரையில் மூழ்கி முற்றிலும் மறைந்தது. சென் யிங்கெர் இன்னும் இந்த குட்டி ஆட்டுக்குட்டியை பிடித்திருந்தாள் மற்றும் முற்றிலும் திகைத்து போன வாங் யுவான் யுவானின் கவனமான பார்வையின் கீழ் மனமில்லாமல் புறப்பட்டாள். தெளிவாக அவள் தனது செயல்திறனில் திருப்தி அடையவில்லை. இது நடுவர் மேலும் என்ன சொல்வது என்று தெரியாமல் இருந்தார். இந்த உயிரின அழைப்பு வாயிலை பார்த்த மாத்திரத்தில் அவன் முற்றிலும் பயந்து போனான். ஆன்மீக ஆலயத்திற்குள் எட்டாவது படிநிலை அல்லது அதற்கு மேற்பட்ட தொழில் கொண்ட ஆன்மீக பேரரசர்கள் மட்டுமே இந்த வலிமையான சமனின் மந்திர சக்தியை பயன்படுத்த முடியும்.
உயிரின அழைப்பு வாயில் மூலம் மிகவும் சக்தி வாய்ந்த உயிரினங்களை அழைக்க முடியும். மற்றும் அதன் சிறந்த நன்மை என்னவென்றால், இந்த உயிரின அழைப்பு வாயில் மூலம் அழைக்கப்படும் உயிரினங்கள் முற்றிலும் கீழ்ப்படியும். அவை இங்கு இருக்கும் நேரத்தில், அவை அவற்றின் சம்மனரின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும்.